நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு, என்ன இது?
மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணிக்காய், அது வாயில வரணும். வாழைத்தண்டு மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார், பூண்டு ரசம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு, என்னுடைய ஃபேவரட் நெத்திலி மீன் ஃப்ரை, இப்போ காஞ்ச நெத்திலி ஃப்ரை. Thank you. வாங்க சாப்பிடலாம். அடுத்து இருப்போம். நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிடலாம்.
ஓ, என்ன சொல்ல, வாங்க சாப்பிடலாம்.
அதான் குரல் இருந்துச்சு. Okay okay okay. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஊந்துற போகுது ஃபோன். வெளியே போயிட்டு வந்தேங்க. கிரு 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 தலை சுற்றுது, அந்த அளவுக்கு வெயில். ஒரு நிமிஷம். சரியான வெயில். உங்கள் ஊர்லாம் வெயில் எப்படி இருக்கு? இங்கே கொளுத்தி போடுது. ஒன்றும் இல்லை, இந்த ட்ரைனேஜு கட்டத்துக்கு போயிருந்தேன். ட்ரைனேஜ் டேக்ஸு நம்மளும் ஆன்லைனில் கட்ட தெரியாது. சரி சரி, லைனில் நின்று ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. பட் அங்கே சர்வர் டவுன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி சொல்லிட்டு வெளியே வந்தேன். காற்று வாங்கினேன். உள்ளே அந்த கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் ஃபேன் இல்லை. ஒரு ஃபேன் இருக்குது, கடகடா கடகடான்னு சுற்றுது. ஏன் கேட்குறீங்க? இதே ப்ரைவேட்டாக இருந்துச்சுன்னா பயங்கர கூலிங்காக அந்த ஏசியெல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன் தெரியல கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நேற்று போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன். போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வரப்போ அவங்க உட்காரதுக்கு சேர் வச்சுருந்தாங்க, இரும்பு சேர். அதில் 5-6 சேர் வந்து உடஞ்சி கிராக் ஆயிருந்துச்சு. நேற்று இங்கே பாருங்கள், அப்படியே கட் ஆகிடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த நகைத்தண்டை ஏந்திரப்போ அப்படியே கரெக்டுன்னு கட் ஆகிடுச்சு. யாரும் போஸ்ட் நான் சார் சேர் போட்டிருக்கீங்க, உட்காந்தா கீழே என் ஒய்ஃப் இந்த ஷால் கிழிஞ்சிச்சு எந்திரிக்கிறப்போ. இது கை வைக்கிறோம் இல்லையா, அந்த இடம் துரு பிடிச்சி இப்படி நீட் நீட்டாக இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இதே ப்ரைவேட்டில் நீங்கள் போனீங்களா, HDFC பேங்க்கு, அப்புறம் ICICI பேங்க்கு, சும்மா ஜில்லுன்ட்டு சூப்பராக இருக்கும். என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது. கவர்மெண்ட்டை சொல்லி குறை இல்லைங்க, எவ்வளோ பேர் தான் அவங்க சமாளிப்பாங்க. Right, okay. இன்னும் என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் சமையல் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ணுறாங்க? மேக்ஸிமம் சாம்பார் தான் இன்றைக்கி. இன்றைக்கி எதனா வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன் நான், புதன்கிழமை. சரி, வெளியெல்லாம் போய்ட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மணி இப்போ கிட்டத்தட்ட 12:15 கிட்ட ஆகிடுச்சு. வெளியே போயிட்டு வந்தேன். சரி, என்ன பண்ணுறாங்களோ சாப்பிட வேண்டியதுதான். நெத்தியில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த டப்பாவில் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் வறுத்துப்பேன், அவ்வளோ. சரி வாங்க, என்ன பண்ணிக்கிறாங்க பார்க்கலாம். பண்ணிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் தேடித்தேன் கலான்னு முருங்காய் தொக்கு.
ம், முருங்கைக்காய்.
அம்மா கொதிக்குது. சாம்பார் பருப்பு ஊற்றலை இன்னும். காய் சாம்பார் இல்லை, உருளைக்கிழங்கு சாம்பார்.
மஞ்சள் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காவும் வாழைத்தண்டும் சாம்பார்.
மஞ்சள் பூனா உருளைக்கிழங்கு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சொன்ன சார்.
ஆஹா, மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணிக்காய் வாழைத்தண்டு சாம்பார் ஆயின்னு இருக்கு. இது என்னது? ஒன்றுமே காணும்.
புளிக்கு ஊற வச்சுருக்காங்க. பருப்பு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கலாம், வெயிட் அண்ட் சீ. உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு? எதனா இருக்கு இல்லையா? என்ன எதனா இந்த பிடிச்சி வேற விளையாடின்னு இருக்கான். இவன் கூட ஒரு 1 ஹவர் ஜாலியாக விளையாடின்னு இருப்பேன். கீழே தம்பி கூட 1 ஹவர் கலாட்டா பண்ணும். தாத்தா என்ன போகிறோம் பட்டுமா மேவரி இந்த பொம்மை கீழே போட்டான். இந்த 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 பிடிச்சி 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 பிடிச்சி. கொஞ்சம் வளரட்டும். இப்போ 6 மாதம் முடிஞ்சிருக்கு. ஓ, கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் ஒரு வயசான அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்களும் பார்க்கணும் ஆசையாக இருப்பீங்களே என் பேர் என்ன. கொஞ்சம் டைம் கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் எங்கே பெரியவங்களே எங்கள் தெருவில் இருக்குன்னு சொன்ன கண்ணு பட்டுரும், காமிக்க வேணுன்றாங்க. கொஞ்சம் போட்டோம். இவன் இருந்தா நான் டைம் போகிறதே தெரியாது. மேவரிக் இப்போ புடிச் பாய். இன்னும் பாய் சொல்லி இப்போ தான் கற்றுக்க போகிறான். கை மட்டும் ஆட்டுறான் லைட்டாக. சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம். எனக்கு பையன் பிறந்த கூட சந்தோஷம் கிடையாது, அவ்வளோ தெரியல. அப்போது பேரன் பிறந்தான் செம்ம சந்தோஷம். தாத்தா பாட்டி ஆகிட்டோம். தாத்தா அந்த ஒரு பிராண்டட் நம்ம பேரன் தான் கொடுக்கணும் நம்மளுக்கு. அது தாத்தா பாட்டி ஆனவங்களும் அந்த ஃபீல் இருக்கும். இவன் என்னடா வளரானான் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. தாத்தா பாட்டி ஆனவங்களுக்கு அந்த ஃபீல் வரும். தன் மகன் மேலே அன்பு செலுத்த முடியாத பல தகப்பன்மார்கள் தன்னுடைய பேரன் மீது முழு அன்பையும் செலுத்துவார்கள். அது நான் புக்கில் படிச்சிருக்கேன், அதான் உண்மை. பையன் வந்து பிறந்தப்போ ஒரு 3 மாதத்துலேயே நான் வந்து அவங்க அம்மா வீட்டிலே விட்டுட்டு வந்தோம். அப்போது இல்லை, ரொம்ப கஷ்டம். நான் ஒரு 600 ரூவா சம்பளத்தை வேலை செஞ்சேன். எங்கள் ஒய்ஃப் ஒரு 600 ரூபா 650 ரூபா சம்பளத்தை வேலை செஞ்சாங்க. குழந்தைய பார்த்துக்க முடியல. அவங்க அம்மா வீட்டில் குழந்தைய விட்டு வந்தோம். 7 வருஷம் குழந்தைங்க கூட இல்லை, அவங்க அம்மா வீட்டில் தான் வளர்ந்தா போல் என் பையன். அப்போ குழந்தையோட அருமை எங்களுக்கு தெரியல. வேலைக்கு போனோம், எப்படி 600 ரூவா சம்பளம் எப்படி பத்தும்? ரொம்ப சாத எக்ஸ்பர்ட் ஹெல்ப்பராக இருந்தேன் நான். எங்கள் ஒய்ஃப் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருந்தாங்க ஒரு கம்பெனியில். அப்போது 7 வருஷம் குழந்தைய இழந்துட்டோம் நாங்கள். அந்த ஒரு குழந்தை மேலே செலுத்த வேண்டிய அன்பு கின்பெல்லாம் எதுவுமே எங்களால் என் பையனுக்கு கொடுக்க முடியல. அதுக்கு பதிலாக ஆண்டவனாக பார்த்து என் பேரனை கொடுத்துருக்காங்க. சின்ன வயசில் என் பையனை எப்படி பார்த்தோனோ அதே மாதிரி தான் இருக்கான். மூக்கு கீக்கெல்லாம். 7 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தோம். இப்போ அவங்க அம்மா கூட இருந்தோம், அவங்க குழந்தை இருந்துச்சு. இப்போ அப்படியே என் பையன் போய் வந்து பிறந்த மாதிரியே இருக்கான் மறுபடியும். ஓ, நெத்திலி கொஞ்சம் இருக்குது, அந்த டப்பாவில் கொஞ்சம் இருந்துச்சு. இது வந்து தலையை கட் பண்ணிவிட்டு வாலை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வறுத்துட்டா வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இது எங்கள் ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க, மருமக சாப்பிடாது. நான் ஒரு 10 வாட்டி கழுவுனேன், நல்லா அந்தளவுக்கு மண்ணெல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் பிளைன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு, அவ்வளோதான். ஓகே, ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊடிச்சு. 10 நிமிஷம் தான் போதும். ஓகே, ஸோ பூண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது என்ன ஆயிருக்கு பார்க்கணும். சாம்பார் வாழைத்தண்டு என்னமோ சொன்னாங்களே, மறந்துட்டேனே. வாழைத்தண்டு உருளைக்கிழங்கு போட்டு, இல்லை இல்லை, வேறு அது மஞ்சள் பூசணிக்காய் அதை போட்டு ஒரு சாம்பார். சாப்பாடு வடிச்சிருக்காங்க. வேறு என்ன இதோ இருக்குது, முக்கியமானது மறந்துட்டேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு தொக்கு. எனக்கு மட்டும் நெத்திலி. சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் தான், ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம், ஆகட்டும். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு என்ன இது?
மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணிக்காய், அது வாயில வரும். வாழைத்தண்டு மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார், பூண்டு ரசம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு, என்னுடைய ஃபேவரட் நெத்திலி மீன் ஃப்ரை, இப்போ காஞ்ச நெத்திலி ஃப்ரை. Thank you. வாங்க சாப்பிடலாம். அடுத்த இருப்போம். நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிடலாம்.
ஓ, என்ன சொல்ல, வாங்க சாப்பிடலாம்.
அதான் குரல் இருந்துச்சு. Okay okay okay. கமலண்ணா. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. வந்தோடனே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நீங்க பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு கடலோர கவிதைகள் வந்து.
அப்படியே
Thank you.